ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோன்னா மாத ராசி பலன் தான். என்ன மாதம்னு கேட்குறீங்களா? ஆங்கில மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் மகர ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். மகர ராசியில நேயர்கள் அனைவருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி என்ன ஆங்கில மாத ராசி பலன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல பார்க்கலாம் வாங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் அக்டோபர் மாதம் பத்தாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய பத்தாவது மாதம் அக்டோபர் மாதம் இருக்குல்ல, அந்த ஆங்கில மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் மகர ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். மகர ராசியில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு அக்டோபர் மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயன்பெறலாம். ஆக்சுவலி அக்டோபர் மாதம் கிரகங்கள் மாறக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்கிறாங்க. அவங்க கணிச்சதை தான் நான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ராசிக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்தாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அந்த வகையில் அக்டோபர் மாதம் இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அக்டோபர் மாதம் இந்த மாதிரி கிரகங்கள் மாறும்போது நிறைய அதிர்ஷ்டங்கள் வந்து உங்கள் ராசிக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் உங்கள் ஆசைகளும் நிறைவேறும், நினைத்தது நடக்கும். அது கிரகங்கள் அமையிறத பொறுத்து தான். ஸோ கிரகங்கள் எப்படி அமையுது அப்படிங்கிறத உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். கிரகங்கள் எப்படி அமையுது அப்படிங்கிற விவரங்களை முதல்ல மகர ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கிரகங்களுடைய இந்த மாற்றங்கள் பெரும்பாலான ராசிகளுக்கு சாதகமான மற்றும் அனுகூலமான பலன்களை கொடுக்க இருக்கு. அதில் குறிப்பாக கடந்த சில வாரங்களாக அவதிப்பட்டு வந்த குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகோ, நினைத்த காரியங்கள் நிறைவேறோ, அந்த யோகம் ஏற்பட போது. உங்க ராசிக்கு அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டம் அதிகரித்து பணவரவு திருப்தியாக இருக்குமா என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
ஆக்சுவலி வேத ஜோதிடத்தின்படி அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, அக்டோபர் மாதம் சில கிரகங்கள் பலமாகவும் சில கிரகங்கள் பலமிழந்தும் காணப்படும். அதனால இந்த மாதம் பல முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் கூட நடக்குது. அதனாலேயே இது சிறப்பு மாதம் என்று சொல்லப்படுது. இது பன்னெண்டு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பயங்கர தாக்கத்தை ஏற்படுத்தும். மெயினா இந்த மாதம் குரு, புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடைய பயிற்சிகள் நடக்குது. இதுதான் நவபஞ்சம, மால்விய, ருச்ச யோகம் போன்ற ராஜயோகங்களை உருவாக்குது. கிரகங்களுடைய இந்த மாற்றமானது பெரும்பாலான ராசிகளுக்கு சாதகமான மற்றும் அனுகூலமான பலன்களை கொடுக்க இருக்கு. இதுல குறிப்பா கடந்த சில வாரங்களாக அவதிப்பட்டு வந்த குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு இப்ப தொட்டதெல்லாம் பொன்னாகும். நினைத்த காரியங்கள்லாம் நிறைவேறக்கூடும். அதுக்கான யோகம் இருக்கு. உங்க ராசிக்கு அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டம் அதிகரித்து பணவரவு திருப்தியாக இருக்குமா என்பதை பொதுவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பொது பலனில் உங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன்களை வந்து நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். ஸோ மகர ராசிக்காரங்க உங்களுக்கு பொதுவாக என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத வாங்க பார்ப்பீங்க. மகரம் ராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் மங்களகரமானதாகவும் இருக்க போது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. காரணம் இருக்கு, நிலுவையில் உள்ள எல்லா வேலைகளும் எளிதாக முடியும். அதனால இந்த மாதம் மங்கள மாதமாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. உங்க தைரியம் மற்றும் கடின உழைப்பால் மிகப்பெரிய இலக்குகள் அடைவதில் நீங்க ஈஸியா வெற்றி பெற்றிடுவீங்க. குடும்ப வருமானமானது உங்களுக்கு பயங்கரமாக அதிகரிக்கும். தனிப்பட்ட வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்கும். கூட்டாண்மை தொழிலில் இருப்பவங்களுக்கு நல்ல லாபங்கள் பெறுவீங்க. அதுவும் இந்த மாதத்துல முதல் பாதியில நிதி ஆதாயங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு காணப்படும். குடும்ப மகிழ்ச்சி மற்றும் நல்லிணக்கம் அதிகரிக்கும். ஸோ அதனால் அந்த மகிழ்ச்சியெல்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த மாதிரி அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கும் போது திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கூட தடையே இல்லாமல் நடக்கும். ஸோ திருமண முயற்சிகள் கூட தாராளமாக வந்து பண்ணலாம். அதே போல் இந்த மாத யோகக்காரகன் சுக்கிரன் மிக மிக அனுகூலமாக இருக்கிறாரு. அதனால வீண் செலவுகள், தண்ட செலவுகள் முற்றிலும் குறையும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படும். எனவே முன் திட்டமிடல் மட்டும் ரொம்ப அவசியம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற எப்பேற்பட்டாவது பாடுபடணும், அப்பதான் காப்பாற்றுவீங்க.
மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு வழியே சென்று உதவிகள் செய்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. அதாவது நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. இல்லாத இடமாற்றம் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் கூட முன்னேற்றம் காண மிகவும் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கு. பார்ட்னர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்கள அனுசரித்து செல்லுங்க, அதுதான் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க நீங்கள் எதிர்பார்த்தபடி பணிகள் முடியாமல் மனசங்கடத்துக்கு ஆளாக நேரிடும். அதனால் அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய பாடுபடணும். மெயினாக கணவன் மனைவிக்கிடையே வெளியில் சொல்ல முடியாத மனக்குறைகள் வரலாம். பிள்ளைகளுடைய கல்வி மற்றும் அவர்கள் எதிர்கால பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். பெண்களுக்கு விருப்பம் இல்லாமல் பயணம் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகம் ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிலும் கவனம் இருக்கணும். மாணவர்கள் கூட விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி வெற்றி பெற முடியும். பொது பலனில் உங்கள் ராசிக்கு இப்படியெல்லாம் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப மகர ராசிக்காரங்க இந்த மாதம் நடந்துக்குங்க. பரிகாரம் இந்த மாதம் என்ன பண்ணுன்னா, சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் சாதம் நெய்வேத்தியம் செய்யணும். காரிய தடை எதிர்ப்புகள் அகலும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமை இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினம் வந்து ஒன்று இருபத்தேழு இருபத்தெட்டு. அதிர்ஷ்ட தினம் இருபது இருபத்தொன்று. மகர ராசிக்காரங்களுக்கு பொது பலனில் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத சொல்கிறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மகர ராசி உத்திராடம்ல பிறந்த ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்திராடம்ல பிறந்த உங்கள் ராசிக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். உங்களுடைய பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வாகனங்களில் செலவு ஏற்படும். தந்தையோடு கருத்து வேற்றுமை வரலாம். சொத்துக்களை அடைவதில் தாமதம் ஏற்படும். அதனால் அதில் ரொம்ப கவனம் செலுத்தணும். இது உத்திராடம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைப்பது குறையலாம். சரக்குகளை விற்பதில் மிகவும் வேகம் காட்டணும். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது தொடர்பாக முக்கிய முடிவு எடுக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். ஸோ திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு இந்த மாதிரி இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அவிட்டம்ல பிறந்த மகரம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக தொடர்பான பயணம் செல்ல வேண்டியது வரலாம். சக ஊழியர்களுடைய உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகளில் கவனம் தேவை. இல்லைனா பிள்ளைகளுடைய செயல்பாடுகளில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆபத்து வரும். ஸோ இது வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை பெற போகிறீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.